Hi friends, welcome to Joshima Samayal. Chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் செய்திருக்கேன். இது பொதுவாக இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூணு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு கோழியை வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நான் பாய்லர் கோழி தான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு லைட்டாக சுருண்டு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் எல்லாமே ஒன்றோடு ஒன்றோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இதோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மாதிரி ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இடையிடையே ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனில் உள்ள தண்ணி லைட்டாக வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் ஒரு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு அஞ்சு பல்லு முந்திரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை வந்து Chicken சிக்கனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி சிக்கன்லாம் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் இது மாதிரி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி கரெக்டாக ரெண்டு நிமிஷம் இருந்தாவே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. Okay, bye. Thank you friends.